RCB vs CSK பெங்களூரில் எப்பயுமே பயங்கர கான்டெஸ்ட்டாக போயிருக்கு. ஸோ இன்றைக்கும் அதே போல் தான் செம்ம கான்டெஸ்டான ஒரு game. So in fact last ball வரலும் ஒரு த்ரில்லர், கடைசி பால் வரலும் த்ரில்லிங்காக போன இந்த மேட்ச்சில் ஃபைனலி RCB வந்து ஜெயிச்சிட்டாங்க. எஸ், ஸோ இருந்தாலும் ஒரு செம்ம மேட்ச்சு. ஸோ எப்பப்பெல்லாம் சென்னை சூப்பர் கிங்ஸ் RCB மோதுறாங்களோ ஒரு நல்ல மேட்சாக இருந்திருக்கு. எஸ்பெஷலி பெங்களூரில் விளையாடும் போது ஒரு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான த்ரில்லிங்கான கேமாகவே இருந்திருக்கு. இன்றைக்கும் அது அமைஞ்சது. ஸோ முதல்ல வந்துட்டு டாஸ் ஜெயிச்ச CSK வந்து சேஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஆரம்பித்த RCB batters பயங்கரமாக பட்டை கிளப்புனாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆர்சிபிக்காக ஓப்பனிங் ஆன பேட்டர்ஸ் பெத்தலும் வந்து விராட் கோலியும் ஒரு செம்ம opening partnership. Yes, so Bethell வந்து ஒரு நல்ல ஆஃப் செஞ்சுரி செம்மையாக ஆடினார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவரோட ஹிட்டிங் லாஸ்ட் மேட்ச் வந்து ஒரு ரெண்டு ஷாட் நல்ல ஷாட் பார்த்தோம். ஸோ நல்ல பேட்ஸ்மேனுங்கிறது அதில் தெரிஞ்சிச்சு. ஸோ இன்றைக்கும் அதை கண்டினியூ பண்ணார், சூப்பராக ஆடினார் பெத்தல். ஸோ நல்ல ஷாட்ஸ் ஆடினார். அண்ட் விராட் கோலி, ஸோ விராட் கோலி சொல்லவே வேணாம், ஏன்னா அந்த மாதிரி ஒரு பிளிசர் ஃபார்மில் இருக்கார் ஆப்வியஸாக. ஸோ அந்த கவர் டிரைவ் ஆடினார், ஸ்ட்ரெயிட் டிரைவ் ஆடினார், ஸோ ஃப்ளிக்கு சிக்ஸு அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான ஷாட்ஸு அண்டு ஃபோர்ஸு சிக்ஸு அப்படின்னு சொல்லி விராட் கோலி எப்பயும் போல் அவர் ஸ்டைலில் ஒரு இன்னிங்ஸை பில்ட் பண்ணார் பயங்கரமாக. எஸ், ஸோ பில்ட் பண்ணாங்க. ஸோ ஓப்பனர்ஸ் அடித்தாங்க. பட் அதுக்கப்புறம் RCB ஒரு மாதிரி ரொம்ப ஸ்லோவாக ஆடினாங்க. எஸ், ஸோ உண்மையாகவே தேவதத் படிக்கலும் ரஜத் பட்டிதாரும் வந்து ரொம்ப கேமை ஸ்லோ டவுன் பண்ணாங்க RCB சைடு. ஆமாம், ரொம்பவே ஸ்லோவாக போச்சு. நடுவில் ரொம்ப அந்தளவுக்கு பவுண்ட்ரிஸும் வரல, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க பேட்டர்ஸ். CSK நல்லா பவுலிங் பண்ணாங்கன்னு கூட சொல்லலாம். பட் ஒரு எயிட்டீன்த் ஓவர் வர வரலும் ஒன் ஃபிஃப்டி நைனில் தான் இருந்தாங்க. பட் அந்த ரெண்டு ஓவர் டுவெண்ட்டீத் ஓவர் முடியும் போது பார்த்தோம்னா வந்து இரநூத்தி பதிமூணில் ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ பார்த்துக்கோங்க, எயிட்டீன்த் ஓவர் ஒன் ஃபிஃப்டி நைன்லேருந்து ரெண்டு ஓவர் முடியும் போது டூ தேர்ட்டீனில் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. நடுவில் ஒரு புயல் மாதிரி ஒரு இன்னிங்ஸு. எஸ், ஸோ அந்த ரெண்டு ஓவரில் அப்படி ஒரு பேட்டிங்கு யாருன்னு பார்த்தோம்னா Romario Shepherd. Yes, so Romario Shepherd அந்த மாதிரி ஒரு பேட்டிங் ஆடினார். அந்த ரெண்டு ஓவரில் கிட்டத்தட்ட லெவன் பால்ஸ் அவர் தான் ஆடினார் அந்த ரெண்டு ஓவர்லேயும். ஸோ ஹாஃப் செஞ்சுரியும் அடிச்சிருந்தார் பதினாலு பாலில். அந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸு. கலீல் அகமது விட்டு திருப்பு திருப்புன்னு திருப்புனார். ஆல்மோஸ்ட் அந்த நைன்டீன்த் ஓவரில் தேர்ட்டி த்ரீ ரன்ஸு ஸ்கோர் பண்ணாங்க. ஸோ அங்கேயே ஆர்சிபிக்கு அந்த டூ ஹண்ட்ரடை இழுத்துட்டு வந்து கிட்டத்தட்ட கிட்ட எடுத்துகிட்டு வந்து விட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் லாஸ்ட் ஓவரும் வந்து அதுக்கு ஒரு இது இல்லைன்ற மாதிரி லாஸ்ட் ஓவர்லேயும் அடித்தாங்க. ஸோ பத்ரானாவையும் ஒரு அடி அடிச்சு தான் இரநூத்தி பதிமூணு அப்படிங்கிற டோட்டலுக்கு எடுத்துகிட்டு வந்து நிறுத்தினாங்க. So credits to Romario Shepherd. ஏன்னா நூற்றம்பத்தொம்போதுலேருந்து இரநூத்தி பதிமூணு ரெண்டே ஓவரில் அப்படிங்கும்போது fourteen ball half century. So அவர் தான் மேன் ஆஃப் the மேட்சும் வாங்கியிருக்கிறாரு. ஸோ அந்த மாதிரி இன்னிங்ஸ் ஆடினாரு ரொமாரியோ ஷெப்பர்ட். சிஎஸ்கோட பவுலிங்கை பற்றி பார்க்கும்போது வந்து கலீல் அகமது இன்னைக்கு ரொம்பவே எக்ஸ்ப எக்ஸ்பென்சிவ் டெஃபினட்டாக சிக்ஸ்டி ப்ளஸ் ரன் கொடுத்துருந்தாரு. அவர் பவர் பிளேலையும் இன்னைக்கு வந்து அட்டாக் பண்ணாங்க பயங்கரமாக. அண்ட் பார்த்தோம்னா டெத்தில் சொல்லவே வேணாம், நைன்டீன்த் ஓவர் அந்த மாதிரி ஒரு அடி. ஸோ கலீல் அகமது இன்னைக்கு பியூர் பியூர் எக்ஸ்பென்சிவ். பட் ரொம்ப ஹார்ஷாக இருக்க வேணாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த சீசன் ஃபுல்லாக கலீல் அகமது தான் சிஎஸ்கேக்கு நல்லா பவுலிங் போட்டு கொடுத்துருக்காரு. ஸோ எஸ், ஒரு bad game for Khaleel Ahmed. But அடுத்து அன்சுல் கம்போஜ் ஓரளவுக்கு டீசெண்டாகவே பவுலிங் போட்டார். மேபி அவரை எடுத்துகிட்டு வந்திருக்கலாமோ அப்படிங்கிறது தோணுச்சு. ஏன்னா ஓரளவுக்கு டீசெண்டாக பவுலிங் போட்டிருந்தார். ஸ்டில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு கேண்டிடேட் கலீல் அகமதுக்கு போயிருந்தாங்க நைன்டீன்த் ஓவர். ஸோ அதை தாண்டி வந்து ஒரு பத்திரானா அந்த லாஸ்ட் ஓவர் சொதப்புனார். பட் அதை தாண்டி பார்த்தோம்னா ஓரளவுக்கு நல்லாவே இன்னைக்கு பவுலிங் போட்டிருக்காரு. ஃபீல்டில் ரொம்பவே சொதப்பல் தான். Because ஃபஸ்ட்டில் எப்பயோ பெத்தலோட கேட்ச் வந்து பிடிச்சிருக்க வேண்டியது, பட் விட்டாங்க பத்திரானாவோட அந்த ஒரு இதனால. பட் ஸ்டில் பத்திரானாட்டிருந்து ஒரு நல்ல பவுலிங். எஸ், ஸோ அப்புறம் நூர் அகமதும் இன்னைக்கு சூப்பராகவே போட்டார் அப்படின்னு சொல்லலாம். ரவீந்திர ஜடேஜா எஸ்பெஷலி வந்து நல்லாவே பவுல் பண்ணார் முன்னாடி. ஸோ இன்னைக்கு வந்து அந்த ஒரு எஸ்பெஷலி அந்த ஒரு விராட் கோலி விக்கெட் போனதுக்கப்புறம் இழுத்து பிடிச்சாங்க நூர் அகமது. அண்ட் ஈவன் சாம் கரன் கூட கொஞ்சம் நல்லா போட்டார். ஃபர்ஸ்ட் ஓவர் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக போயிருந்தாலும் ஸோ சாம் கரன் ஆகட்டும், நூர் அகமது ஆகட்டும், பத்திரானா ஆகட்டும் ஓரளவுக்கு நல்லா இழுத்து பிடிச்சாங்க. பட் இழுத்து பிடிச்சதால அந்த லாஸ்ட் ரெண்டு ஓவரில் விட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ மற்றபடி சிஎஸ்கே பவுலிங்கில் ஓரளவுக்கு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் தான். ஸோ அதை தாண்டி இதை சேஸ் பண்ண வந்த நம்ம சிஎஸ்கே ஆரம்பத்திலேயே ஒரு பயங்கரமான ஒரு அட்டாக்கிங் கிரிக்கெட் காட்டினாருங்க. யார்? நம்ம ஆயுஷ் மாத்ரே. ஸோ என்ன மாதிரி ஒரு கிளாஸான பிளேயர் அப்படிங்கிறத பார்த்தோம். Yes, he missed his well deserved century அப்படின்னு சொல்லலாம். எஸ், ஸோ ஆறு ரன்ல அவரோட செஞ்சுரியை விட்டுட்டாரு. ஸோ அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸ் இந்த மாதிரி ஒரு யங்ஸ்டருக்கு இந்த மாதிரி ஒரு ஐபிஎல் அகேன்ஸ்ட் RCB ஒரு செஞ்சுரி நைன்டி ஃபோர் ரன்ஸ் அடிச்சிருந்தாரு. ஒரு ஆறு ரன் தான் ஒரு செஞ்சுரி கிடச்சிருந்தா ஒரு பயங்கர மோட்டிவேஷனாக இருந்திருக்கும் அந்த ஒரு யங்ஸ்டருக்கு. ஸோ அதை மிஸ் பண்ணிட்டாரு. பட் ஸ்டில் அந்த மாதிரி இன்னிங்ஸு, ஏன்னா ஸ்டார்டிங்கில் பவர் பிளேயில் அட்டாக் பண்ணது ஆயுஷ் மாத்ரே. ஸோ பவர் பிளேயில் நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் ஓரளவுக்கு கொஞ்சம் டீசெண்டாக எடுத்துன்னு வந்தாங்கன்னா ஆயுஷ் மாத்ரே தான் காரணம். ஷேக் ரஷீத் கொஞ்சம் இன்னைக்கு சொதப்பினார். அவர் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் நல்லா டச் காட்டினார். பட் அதுக்கப்புறம் சொதப்பிட்டு தான் இருக்காரு. But Ayush Mhatre clean hitting. So இன்றைக்கும் அதே மாதிரி தான் க்ளீன் ஹிட்டிங்க, ப்யூராக ஹிட் பண்ணுறாரு. அண்டு எப்போல்லாம் வந்துட்டு ப்யூரான கிரிக்கெட்டிங் ஷாட்ஸும் ஆடுறாரு, ஹிட்டும் பண்ணுறாரு. ஒரு செம்ம பிளேயர், ஒரு செம்ம யங்ஸ்டர். ஸோ நல்ல பேட்டிங், ஒரு செம்மையான பேட்டிங். மிடில் ஓவர்ஸ்லேயும் சரி, ஸ்பின்னர்ஸ் அவர் அட்டாக் பண்ணதும் சரி, நல்லாவே இருந்துச்சு. ஸோ கிட்டத்தட்ட அவர் வந்து கேம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு. பதினாறாவது ஓவர் வரலும் பார்த்தீங்கன்னா வந்து சிஎஸ்கேக்கு கேம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு. ஸோ அதுக்கப்புறம் சிஎஸ்கே ஒரு கொலாப்ஸ் பண்ணிட்டாங்க. எஸ், ஸோ ஆயுஷ் மாத்ரே நல்லா ஆடினார். பட் அதுக்கு அடுத்தபடியாக நம்ம பேசுவோம், ரவீந்திர ஜடேஜா வந்தார். ஸோ ரவீந்திர ஜடேஜாவுக்கு ஒரு மேலே கொடுத்துருந்தாங்க. அண்ட் சாம் கரனும் விக்கெட்டை கொடுத்தாரு. ஷேக் ரஷீத் போனதுமே உடனே கொடுத்தாரு. ஸோ இருந்தாலும் அதுக்கப்புறம் ரவீந்திர ஜடேஜா ஆயுஷ் மாத்ரேயோட ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு செம்ம இன்னிங்ஸ் ரவீந்திர ஜடேஜாட்ட. ஸோ அவரை வந்து கண்டினியூஸாக பேக் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க மேலே. ஸோ நம்பர் ஃபோரில் கண்டினியூஸாக ரவீந்திர ஜடேஜாவை பேக் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இன்றைக்கி ஒரு இன்னிங்ஸ் நல்லா ஸ்கோர் பண்ணியிருந்தார், நல்லா ஷாட்ஸ் ஆடினார், சூப்பராக வந்து ஸ்பின்னர்ஸை சூப்பராக விளாண்டார் இன்றைக்கி ரவீந்திர ஜடேஜா. ஸோ அது வந்து உண்மையுமே நல்லா இருந்துச்சு. ஸோ ரவீந்திர ஜடேஜா சூப்பராக இன்றைக்கி பேட்டிங் பண்ணார். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவரால் முடிச்சு கொடுக்க முடியலை இந்த ஒரு மேட்சை. எஸ், ஸோ டெஃபினட்டாக சிஎஸ்கே கிட்ட இருந்த மேட்ச்சு லாஸ்ட் நாலு ஓவரில் நாற்பது ரன் இருந்த மேட்ச்சு கிட்டத்தட்ட கொஞ்சம் விட்டுட்டாங்க, எஸ்பெஷலி அந்த லாஸ்ட் ரெண்டு ஓவர்லாம் சொல்லலாம். ஸோ ரவீந்திர ஜடேஜா முடிச்சு கொடுத்துடணும்னு எதிர்பார்த்தோம், பட் முடிச்சு கொடுக்கல. ஸோ அதை தாண்டி நம்ம சிஎஸ்கேவோட பேட்டிங்கில் டெவால்ட் பிரேவிஸ். ஸோ இந்த இடம் தான் ஒரு பயங்கர கேம் சேஞ்சிங் அப்படின்னு சொல்லலாம். எஸ், ஸோ கேமை விட்டதுக்கான மெயினான ரீசன் இதுதான் அப்படின்றது டவுட்டே வேணாம். ஒரு கேம் சேஞ்சிங் மூமெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, டெவால்ட் பிரேவிஸ் ஒரு ஃபுல் டாஸில், அதுவும் வந்த முதல் பாலே வந்துட்டு எல்பிடபிள்யூ விக்கெட் கொடுத்துருப்பாங்க. பட் அதை டிஆர்எஸ் எடுத்தும் வந்து டிஆர்எஸ் ரொம்ப டிலேவாக எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு டிஆர்எஸும் வந்து அக்செப்ட் பண்ணிக்கல அம்பையர்ஸ். எஸ், நம்ம பார்த்தோம், நம்மளுக்கும் வந்து அந்த டைமர் காட்டவே இல்லை டிஸ்பிளேல, அந்த டிஆர்எஸ் டைமர் நமக்கு ஓடவே இல்லை. ஸோ அங்கே எப்படின்றது எனக்கு தெரியல. மேபி அந்த ஸ்டேடியமில் இருந்த அந்த டிஸ்பிளேலையும் டிஆர்எஸ் டைமர் மேபி ஓடாமல் இருந்திருக்கலாம். ஸோ அதனால் இவங்க கொஞ்சம் டைம் எடுத்துகிட்டு கேட்டாங்களோ என்னவோன்றது தெரியல. Because DRS time நம்மளுக்கு தெரியல என்ன அப்படிங்கிறது, டிஆர்எஸ் டைமர் என்ன அப்படிங்கிறது. ஸோ ஸ்டில் அதனால் அந்த ரிவ்யூ எடுக்க முடியாமல் போனதுனால ஸோ டெவால்ட் பிரேவிஸ் எல்பிடபிள்யூ அது பார்த்தீங்கன்னா இம்பேக்ட் கூட அவுட் சைடு. ஸோ ஒரு ஒஸ்ட் அம்பையரிங் சொல்லலாம். Yes, so worst umpiring, but அந்த இம்பேக்ட் கூட அவுட் சைடு அப்படிங்கும் போது டெஃபினட்டாக டிஆர்எஸ் எடுத்திருந்தா definitely it was on C S K side. So C S K மேட்சே சிஎஸ்கேவோட மேட்சாக இருந்திருக்கலாம். ஸோ அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த ஒரு ஒஸ்ட் டெசிஷன்னால் டிஆர்எஸும் டிலே பண்ணாங்கன்றதுனால ஒரு மேட்சே மாறிடுச்சு அந்த இடத்துலன்னு சொல்லலாம். ஸோ எம்எஸ் தோனி வந்தார், ஒரு ஷாட் அடித்தார். பட் அவருமே கிட்டத்தட்ட ஒரு ஃபுல் டாஸில் தான் எல்பிடபிள்யூ ஆனார் லாஸ்ட் ஓவரில், யாஸ் தயால் ஓவரில். எஸ், ஸோ எம்எஸ் தோனி வந்தாலே அந்த ஸ்பின்னை எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. ஸோ இருந்தாலும் எம்எஸ் தோனியாலும் இன்றைக்கி அதை முடிச்சு கொடுக்க முடியல அப்படிங்கிறது அன்ஃபார்ச்சுனேட் தான். பட் ஸ்டில் அடுத்து சிவம் டூபே சிவம் டூபே வந்தார். ஸோ அவர் வரும்போது மூணு பாலுக்கு பதிமூணு ரன் அப்படிங்கிற ஒரு நிலமையில இருந்தப்போ அவர் வந்ததுமே ஒரு நோ பால், ஒரு சிக்ஸு, ஸோ போச்சு. பட் ஸ்டில் அவராலையும் முடிச்சு கொடுக்க முடியல அப்படிங்கிறது இன்னொரு ஒரு definite degrade for C S K. Yes, so கண்டிப்பாக முடிச்சிருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு ஃபீல் இருந்துச்சு. என்னென்னா அவர் வந்து ஒரு நோ பால் போட்டு கொடுத்தாரு அப்படிங்கும் போது உங்களுக்கு ஸ்கோரும் வந்து கம்மியாயிடுச்சு. மூணு பாலுக்கு ஆறு ரன் அப்படின்னு வந்துருச்சு. ஸோ அந்த டைமில் பார்த்தோம் முன்னாடியே மொ எல்லா பாலுமே அவர் யாக்கரை வந்து மிஸ் பண்ணார். எல்லாமே லோ ஃபுல் டாஸாக தான் விழுந்துச்சு. எல்லா பாலுமே லோ ஃபுல் டாஸாக தான் விழுந்துச்சு. ஸோ அதனால் அந்த நோ பால் அப்படிங்கிறத இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவாக யூஸ் பண்ணுறதுக்கு சிவம் டூபே வந்து அந்த லோ ஃபுல் டாஸ் அடிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் ப்ரிப்பேராக இருந்திருக்கணுமோன்னு தோணுச்சு. பட் ஸ்டில் அன்ஃபார்ச்சுனேட் முடியல. But credits to R C B bowlers. Yes, so R C B பவுலர்ஸ்க்கு டெஃபினட்டாக கிரெடிட்ஸ் கொடுத்தே ஆகணும். எஸ், because வந்து புவனேஸ்வர் குமார் ஃபஸ்ட் ஸ்பெல்லு பயங்கர எக்ஸ்பென்சிவ். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாஷ் தயாலுமே ஃபஸ்ட் ஸ்பெல்லில் எக்ஸ்பென்சிவ் தான் இருந்தார். ஸோ குருணால் பாண்டியாவை இன்றைக்கி பவர் பிளேலேயே ரெண்டு ஓவர் யூஸ் பண்ணாங்க. ஒரு விக்கெட்டும் டெலிவர் பண்ணார். ஓரளவுக்கு நல்லாவே போட்டிருந்தார் குருணால் பாண்டியா ஆப்வியஸாக. ஸோ டவுட்டே வேணாம். ஸோ அதுக்கப்புறம் மிடில் வந்துட்டு யார் போட்டாலுமே ஏ கொஞ்சம் அடிச்சிட்டு இருந்தாங்க. பட் லுங்கி இங்கிடி, ஸோ அவரை தான் நம்ம பார்க்கணும். ஸோ லுங்கி இங்கிடி வந்து இன்னைக்கு சூப்பராக பவுலிங் போட்டிருக்காரு. எஸ், ஸோ லுங்கி இங்கிடி பார்த்தீங்கன்னா யாஷ் ஜாஸ் ஹேசல்வுட்டுக்காக ரீப்ளேஸ்மெண்ட்டாக இன்றைக்கி உள்ளே வந்தார். பட் நல்லா பவுலிங் போட்டிருக்காரு உண்மையாலுமே இங் லுங்கி இங்கிடி. ஸோ அவர் தான் வந்து இவங்களோட பவுலிங் அட்டாக்லேயே பார்த்தோம்னா கொஞ்சம் எக்கனாமிக்கலாகவும் ஓரளவுக்கு நல்லாவும் போட்டிருக்காரு. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக வந்து சுயாஷ் சர்மா ஆஸ் யூஷுவல் ஒரு மாதிரி டீசெண்டான பவுலிங். பட் மிடில் ஓவர்ஸில் அவரை போட்டு அடித்தாங்க, நல்லாவே அடித்தாங்க. பட் அவரோட அந்த எயிட்டீன்த் ஓவர், ஸோ தோனி வந்ததும் அந்த எயிட்டீன்த் ஓவரில் தைரியமாக சுயாஷ் சர்மாவுக்கு கொடுத்தாங்க. சூப்பராக போட்டார். பவுண்ட்ரிஸ் பெருசாக கன்சீட் பண்ணலை, நல்லா போட்டாருங்க ஓவர். ஸோ அது வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் ஆர்சிபிக்கு இந்த மேட்சை ஜெயிக்கிறதுக்காக இருந்துச்சு. ஸோ அதுக்கடுத்து புவனேஸ்வர் குமார் அந்த நைன்டீன்த் ஓவர், ஸோ முன்னாடி எக்ஸ்பென்சிவாக இருந்தார். பட் ஸ்டில் அந்த நைன்டீன்த் ஓவரில் வந்து புவனேஸ்வர் குமார் போட்டார். யாக்கரை நெயில் பண்ணார், நச்சு நச்சுன்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி யாக்கரை வந்து பயங்கரமாக நெயில் பண்ணார் புவனேஸ்வர் குமார். ஸோ அதுதான் டேர்னிங்காக இருந்துச்சு உண்மையாக ஆர்சிபிக்கு அந்த ஸ்கோரை கிட்ட இழுத்துட்டு வரத்துக்கு டெஃபினட் டேர்னிங் பாயிண்ட் அந்த புவனேஸ்வர் குமாரோட அந்த நைன்டீன்த் ஓவர். ஸோ உண்மையாலுமே நல்லா போட்டார், யாக்கர்ஸ் டெலிவர் பண்ணார். ஸோ அதனால தான் அவர் வந்து அந்தளவுக்கு எஃபெக்டிவாக இருந்துச்சு. அடுத்து யாஷ் தயாலுக்கு அந்த ஒரு ஸ்கோரும் வந்து மேலே வந்தது. பட் ஒரு சிக்ஸ் கன்சீட் பண்ணார். எஸ், ஸோ ஒரே ஒரு பால் தான் லென்த்தில் வெளியே போட்டார், தோனி சிக்ஸ் அடித்தார். மற்றபடி அவர் போட்ட யாக்கர்ஸில் எதுவுமே பண்ண முடியல உண்மையாக. ஸோ அந்த மாதிரி தான் போட்டார். அண்ட் யஷ் தயால் ஸோ போன வருஷம் என்ன பண்ணாரோ அதே மாதிரியே ஒரு குரூஷியல் ஓவர், ஒரு crucial twentieth over match winning over வந்து யாஷ் தயால் இன்றைக்கும் டெலிவரி பண்ணியிருக்காரு. எஸ், ஸோ ஆப்வியஸாக அவர் நிறைய யாக்கர்ஸ் பவுல் பண்ண வந்தார். பட் நிறையா லோ ஃபுல் டாஸாக விழுந்துச்சு. பட் அதை வந்து என்னன்னா அந்த லோ ஃபுல் டாஸை அடிக்க முடியல, யாராலையும் யாராலையும் பிக் பண்ண முடியல அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். எஸ், ஸோ யாஷ் தயால் அந்த லோ ஃபுல் டாஸ் போட்டு தான் வந்து நம்ம எம்எஸ் தோனியும் வந்து விக்கெட் எடுத்தார் அந்த லாஸ்ட் ஓவரில். ஸோ போன வருஷமும் விக்கெட் எடுத்தார், இந்த வருஷமும் எம்எஸ் தோனி விக்கெட் எடுத்திருக்காரு. நல்லாவே போட்டிருக்காரு யாஸ் தயால். ஒரு மேட்ச் வின்னிங்கை ஓவரை போட்டு மேட்சை ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. ரெண்டு ரன் வித்தியாசத்தில், ஜஸ்ட் டூ ரன்ஸ் டிஃப்ரென்ஸில் நம்ம சிஎஸ்கேக்கு. ஈவன் ஒரு நோ பால் பவுல் பண்ணார். நோ பாலில் சிக்ஸு போச்சு. நோ பால் சிக்ஸு பவுல் பண்ணியும் அந்த ரன்னை வந்து கன்சீட் பண்ணி கொடுத்தாரு பாருங்க யாஸ் தயால். ஸோ டெஃபினட் கான்ஃபிடென்ஸ், அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ஸ் இருந்திருக்கு. அதனால தான் அந்த அளவுக்கு நல்லா போட்டிருக்காரு. அண்டு யாக்கரும் வந்து ஒரு யாக்கர் நல்லா நெயில் பண்ணார். So definite credits to Yash Dayal and R C B. இந்த ஒரு போட்டியை ஜெயிச்சு டாப் ஆஃப் the table மறுபடியும் போயிட்டாங்க. டாப் டூ பொசிஷனில் ஆர்சிபி டெஃபினட்டாக முடிப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தா வருது. எனக்கு தெரிஞ்சு நம்பர் ஒன் ஸ்பாட்லேயே அவங்க தான் முடிப்பாங்க அப்படின்றது தோணுது. ஸோ பார்ப்போம். ஓவராலாக வந்து ஆர்சிபி வெர்சஸ் சிஎஸ்கேனாலே ஒரு பயங்கர த்ரில்லிங்கான மேட்ச். இன்றைக்கும் ஒரு செம்ம த்ரில்லிங்கான மேட்சை வந்து இந்த ஒரு கான்டெஸ்ட் வந்து கொடுத்துருக்கு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.